எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு சார்.
உங்கள் பேர் சொல்லுங்கள், எந்த ஊர்?
என்னோட பேர் கலீல் ரஹ்மான், கும்பகோணம் வலங்கைமான்.
VR4 அப்படின்ற டேப்லெட்டை போன முறை உங்களை பார்த்து கொடுத்துட்டு போனோம்.
எடுத்துகிட்டு இருக்கேன். ஆமாம்.
அதை நீங்கள் சாப்பிட ஆரம்பிச்சா சொன்னீங்க. சாப்பிட்றதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, சாப்பிட்டதுக்கப்புறம் எப்படி இருக்குது, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க இந்த டேப்லெட்டை பற்றி?
எனக்கு வந்து ஒரு 40 இயர்ஸாக வந்து தலைக்குள்ளே ஒரு சவுண்டு ஒன்று வரும் சார். இந்த சவுண்டு வந்து எப்படி இருக்கும்னா, நம்ம மூங்கில் காட்டில் கிரிட்டி சவுண்டு மாதிரி, ஒரு ஈ முக்கிற மாதிரி ஒரு சவுண்டு ஒன்று வரும். இது எப்படின்னா, நைட்டு படுக்கும்போது அந்த சவுண்டு வந்து எஃபெக்ட் அதிகமாக இருக்கும்.
ம்.
நிசப்தமான இருக்கிற நேரத்தில் அந்த எஃபெக்ட் அதிகமாக இருக்கும். ஒரு 1 hour கழித்து தான் தூக்கம் வரும் படுத்தா. இதுக்கு நான் டாக்டர்கிட்ட போகும்போது நிறைய சொன்னாப்புல, மண்டையை ஸ்கேன் பண்ணும் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. அதுக்கான சோர்ஸ் எனக்கு அமையவே இல்லை, பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு 5 இயர்ஸ் முன்னாடி போய் காமிச்சிருக்கேன்.
டாக்டர்கிட்ட எப்போ போனீங்க? அப்பா.
அதுக்கான சோர்ஸ் இல்லை, நம்ம ட்ரீட்மெண்ட்டு கிடையாது, இப்படியே ஏங்கிட்டு இருப்போம்னு சொல்லிட்டு ஏங்கிட்டு இருந்தேன். இப்போ இது 22 நாளாக சாப்பிட்டுட்டு இருக்கேன் இந்த டேப்லெட்டை. ஒரு நாளைக்கு 7 டேப்லெட் எடுக்கிறேன்.
ம்.
22 நாள் தான் ஆகுது. இப்போ தலைவாணியில் தலை படும்போது தூக்கம் வந்துடுது.
Very good, very good, great.
அடுத்த செகண்ட் என்ன நடக்குதுன்னு தெரியல.
ம். நல்லா டீப் ஸ்லீப்.
அது வரலாம் ஆக்டிவாக இருக்கும் உடம்பு, நல்லா ஆக்டிவாக இருக்குது.
ம். பகல் ஃபுல்லாக ஆக்டிவாக இருக்குது.
12 மணிக்கு தான் தூங்குறேன்.
ம். அது யூஸ்வலாக நீங்கள் படுக்கிற டைமு.
யூஸ்வலாக படுக்கிற டைமாக 12 மணி. அந்த தலைவாணியில் போய் தலை படும்போது தூக்கம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது எனக்கு.
ம். அந்த சவுண்டெல்லாம் இப்போ இல்லை.
எதுவுமே இல்லை, எதுவுமே கிடையாது.
ஆச்சரியமாக இருக்குது. Great, great. ம்.
அதுமாதிரி காலையில் எந்திரிச்சோன்னா உடம்பு ஆக்டிவாக இருக்குது.
ம் ம் ம்
ரொம்ப கம்மி தான் தூக்கங்கிறது, ரொம்ப கம்மி தான். ஒரு 5 ஹவர்ஸ் தான் தூங்குறேன், அவ்வளோதான்.
ம் ம் ம்
இடையில தூக்கம் வராது. முன்னெல்லாம் எப்படின்னாக்க மதியம் சாப்பிட்டதுக்கப்புறம் அந்த இடத்துல படுத்து தூங்குவேன்.
ம் ம் ம்.
ஒரு 1 hour தூங்கினாதான் திருப்பி நம்ம வந்து எந்திரிச்சு பைக்கில், ஏன்னா ஃபுல்லாகவே பைக்கு ஒர்க்கு தான் நமக்கு.
ஓ ஓ. ம். ஆக்டிவாக ஒர்க் பண்ண முடியும். ம்
அப்போ தான் நம்ம பைக் ஓட்ட முடியும்.
ம் ம்
அதேமாதிரி சுச்சுவேஷன்லாம் இல்லாமல் இப்போ மதியம் தூக்கமும் கிடையாது.
ம் ம்.
கரெக்டாக அந்த 5 ஹவர்ஸ் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் உடம்பு வந்து ஆக்டிவாக இருக்குது.
ஆக்டிவாக இருக்குது. Very good, very good. வேறு ஏதாவது சேஞ்சஸ்?
மற்றபடி உள்ளே இருக்கிற நிறைய எனக்குள்ளே இருக்கிற சில செயல்பாடுகள்லாம் மாறி இருக்குது.
ம்
ஒரு தைரியம் இருக்குது.
ம் ம்.
ஒரு பயம் இல்லாத வாழ்க்கையாக தெரியுது இப்போ எனக்கு.